பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமது கலாச்சார அந்த ஒழுக்கத்தை சீரழித்து அனாச்சாரங்களை அசிங்கங்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய சினிமா துறையைச் சேர்ந்த இந்த நடிகர்களும் நடிகர்களும் நமது சமுதாயத்தின் அந்த ஆடைகளை, அந்த சமுதாயத்தின் அந்த அமைப்பை நிர்மாணிக்கக்கூடியவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம்களின் ஆடையை பாருங்கள். முஸ்லிம் சிறுவர்கள், முஸ்லிம் ஆண்கள், முஸ்லிம் வாலிபர்கள் உடுத்தக்கூடிய ஆடைகளை பாருங்கள். இந்த ஆடைகளையா நமது சமுதாயம் அணிந்து வந்தது? கொஞ்சம் நினைத்து பாருங்கள், கேவலமாக இருக்கிறது. ஒரு கிறிஸ்துவனை, ஒரு சிலை வணங்கியை, ஒரு மஜூசியை, ஒரு முஸ்லிமை பார்த்தாலும் ஒரு முஸ்லிமை பார்த்தாலும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. இவனுடைய ஆடையும் இவனுடைய ஆடையும் இவனுடைய முகமும் இவனுடைய முகமும் இவனுடைய அங்க அடையாளங்கள் அப்படியே முஷ்ரிக்காக இருக்கிறது. இதனால் என்ன ஏற்பட்டது? ஒரு ஹிஜாப் அணிந்த ஒரு முஸ்லிமான பெண்ணோடு ஒருவர் செல்லும் போது அந்த பெண்ணை முஸ்லிம் என்று அடையாளம் காணுகிறோம். ஏன் ஒரு பெண்ணை முஸ்லிம் என்று அடையாளம் காணுவதற்கு என்ன இருக்கிறது? அந்த பெண்ணுடைய ஹிஜாப், அந்த பெண்ணுடைய பாதுகாப்பான பர்தாவுடைய அந்த ஆடை இருக்கிறது. அந்த பர்தாவுடைய பெண்ணோடு ஒரு ஆண் செல்லுகிறார். ஒரு ஆண் அந்த பர்தாவுடைய பெண்ணோடு செல்லும் போது இந்த சமுதாயத்தில் என்ன நடக்கிறது, என்ன செய்ய முடிகிறது? அந்த பெண்ணோடு செல்லக்கூடியவர் முஸ்லிமா காபிரா என்று பிரித்தறிய முடியுமா? இன்று ஒரு காபிர் முஸ்லிமான பெண்ணோடு துணிவாக செல்வதற்கு என்ன காரணம்? முஸ்லிம் இளைஞர்கள் காபிர்களாக ஆடையிலே மாறிவிட்டார்கள். ஆடையால் காபிர்களாக, ஆடையால் முஸ்லிம்களாக மாறிவிட்டார்கள். எனவே ஒரு முஸ்லிமான பெண்ணோடு ஒரு முஸ்லிமான பெண் ஒருவரோடு செல்லும் போது அந்த ஆண் முஸ்லிமா இல்லையா என்று பிரித்தறிய முடியவில்லை. இவனுக்கும் தாடி இல்லை, அவனுக்கும் தாடி இல்லை, இவனுக்கும் தொப்பி இல்லை, அவனுக்கும் தொப்பி இல்லை. ஆடை முஸ்லிம்களுடைய அந்த கலாச்சார ஆடை, தமிழ்நாட்டு முஸ்லிம்கள் என்றால் என்ன ஆடை அணிவார்கள், என்ன ஆடை அணிந்து வந்தார்கள், கலாச்சார ஆடையும் இல்லை. கிறிஸ்துவனை பார்த்தால் எப்படியோ, ஒரு கிறிஸ்துவன் சர்ச்சுக்கு சென்றால் எப்படி இருப்பானோ, அல்லது ஒரு இந்து கோயிலுக்கு சென்றால் எப்படி இருப்பானோ, அப்படித்தான் இவனுடைய ஆடையும் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒருவனோடு செல்லும் போது அவன் முஸ்லிம் என்று சொல்லிக்கொண்டு அப்படி செல்லும் போது அந்த பெண் நாளை அதே போன்று ஒரு காவிரோடு செல்லும் போது என்ன செய்ய முடிகிறது? அடையாளம் காண முடிகிறதா? இன்று சமுதாயத்திலே ஏற்பட்ட ஒழுங்கீனங்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எல்லா பெண்களையும் சொல்லவில்லை. அல்லாஹ் நமது சமுதாயத்திலே பத்திரித்தனம் உள்ள ஒழுக்கம் உள்ள பெண்களை நிறைய வைத்திருக்கிறார். வழி தவறிய பெண்களையும் அல்லாஹ் நேர்வழிப்படுத்துவானாக. அல்லாஹ் அவர்களை நேர்வழிக்கு கொண்டு வருவானாக. ஏன் அவர்களுக்கு அந்த துணிவு ஏற்பட்டது? ஒரு ஹிஜாப் அணிந்த பெண் ஒரு அந்நிய மதத்தைச் சேர்ந்த காபிரோடு சமுதாயத்தின் தெருக்களிலே முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய ஊருக்கு நடுவிலே துணிவாக செல்வதற்கு அவளுக்கு ஏன் துணிவு ஏற்பட்டது என்று சொன்னால், நான் யாரோடு செல்கிறேன், அவன் முஸ்லிமா காபிரா என்று இந்த சமுதாயத்தால் பிரித்தறிய முடியாது, அடையாளம் காண முடியாது. நான் எனது அண்ணனோடு செல்கிறேனா அல்லது அந்நிய ஆணோடு செல்கிறேனா, ஒரு முஸ்லிமோடு செல்கிறேனா, ஒரு காபிரோடு செல்கிறேனா என்று இவர்களால் அடையாளம் காண முடியாது. ஏனென்றால் காபிரும் முஸ்லிமும் ஆடையாலும் அலங்காரத்தாலும் தோற்றத்தாலும் சமமாக ஆகிவிட்டார்கள். எனவேதான் இந்த துணிவு பிறந்திருக்கிறது. இன்னும் ஒரு காரணம் என்ன? பாவங்களை பார்த்து பார்த்து வாழ்ந்தவர்கள் சினிமா கலாச்சாரத்திலே காதல் என்ற அந்த கதாபாத்திரத்தை ஆண்கள் பெண்கள் வெட்கமில்லாமல் பழகுகின்ற அந்த கலாச்சாரத்தை, அந்நிய ஆண்கள் அந்நிய பெண்களோடு பழகுகின்ற கலாச்சாரம் 100 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த சினிமா ஆரம்பத்திலே ஒரு நடிப்பாக, ஆரம்பத்திலே ஒரு பொழுதுபோக்காக உருவாக்கப்பட்டு இன்று எந்த அளவு இந்த சமுதாயத்திலே உருமாறி இருக்கிறது என்றால், அத்தனை அசிங்கங்களையும் சமுதாயத்திலே பரப்ப வேண்டுமா? சமூக சீர்கேடுகளை சமுதாயத்திற்கு கற்றுக் கொடுக்க வேண்டுமா? அனாச்சாரங்களையோ அநியாயங்களையோ அக்கிரமங்களையோ ஒழுங்கீனங்களையோ இந்த சமுதாயத்திற்கு போதிக்க வேண்டுமா? அதை 4 மனிதர்களை கொண்டு, 4 பெண்களை கொண்டு ஒரு கேமராவில் படம் எடுத்து ஒரு திரையிலே பரப்பிவிட்டால் போதும், இந்த சமுதாயத்திற்கு அதை போதித்து விடலாம். என் அன்பிற்குரியவர்களே, உங்களிடத்திலே நான் ஒன்று கேட்கிறேன். அல்லாஹ்வின் வேதத்தை அறியாதவர்கள், யாருக்கு ஒழுக்கத்தை பற்றி தெரியாதோ, யாருக்கு ஒழுக்கத்தை பற்றி தெரியாதோ, யாருக்கு ஈமானை பற்றி தெரியாதோ, தக்வாவை பற்றி தெரியாதோ, மார்க்கத்தை பற்றி தெரியாதோ, மறுமையை பற்றி தெரியாதோ, அவர்களுக்கு வேண்டுமானால் இது ஒரு பொழுதுபோக்காக இருக்கலாம். அவர்களுக்கு வேண்டுமானால் இது அவர்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு நேரத்தை கழிப்பதற்கு ஒரு இன்பகரமான ஒரு நிகழ்ச்சியாக, சுவையாக இருக்கலாம். Quran ஐ நம்பிய நாம், வேதத்தை நம்பிய நாம், எந்த வேதத்திலே அல்லாஹ் நமக்கு சொல்கிறானோ, வகுல் லில்முஃமினீன் யகுத்து மின் அப்சாரிஹிம் வயஹ்ஃபஸூ ஃபுரூஜஹும். நபியே, மூமினான ஆண்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளட்டும். பலர் நினைக்கிறார்கள் ஆண்கள் பெண்களுக்குத்தான் ஹிஜாப் என்று. பல ஆண்கள் நினைக்கிறார்கள் பெண்களுக்குத்தான் ஹிஜாப் என்று. இல்லை சகோதரர்களே, அல்லாஹ் முதலாவதாக ஆண்களுக்கு சொல்லுகிறான், ஆண்களே உங்கள் பார்வைகளுக்கு ஹிஜாபை போடுங்கள். எதற்கு ஹிஜாப்? அவ்வளவு தூய்மையான மார்க்கம் இது, அவ்வளவு கண்ணியமான மார்க்கம் இது. உடலுக்கு மட்டுமல்ல ஹிஜாப், உங்கள் கண்களுக்கு நீங்கள் ஹிஜாப் போடுங்கள். வகுல் லில் முஃமினீன யகுல்லூ மின் அப்சாரிஹிம், பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள். நபி அவர்கள் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபஇன்ன லக அல்-ஊலா வ லைஸத் லக அத்-தானியா. உனக்கு முதல் பார்வைதான், இரண்டாவது பார்வை அல்ல. உமக்கு முதல் பார்வைதான், இரண்டாவது பார்வை அல்ல என்று சொன்னார்கள். ஆண்களுக்கு சொன்னார்கள். ஆண்களுக்கு அல்லாஹ் கூறினார், மூமின்களே பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள். பிறகு என்ன செய்யுங்கள்? வயஹ்ஃபது ஃபுரூஜஹும், தங்கள் கற்புகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், தங்கள் மர்மஸ்தானங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், தங்கள் வெட்க உறுப்புகளை காத்துக் கொள்ளுங்கள். மூமின்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். இன்று பார்க்கிறோம், ஒரு முஸ்லிம் வாலிபன் கல்லூரியிலே படிக்கும் போது அவனுடைய நிலை என்ன என்று யோசித்து பாருங்கள். பல பெற்றோர்கள் அதை பற்றி சிந்திப்பதே இல்லை. பல பெற்றோர்கள் கல்லூரிக்கு அனுப்பிவிட்டோம், அதோடு நமது கடமை முடிந்து விட்டது, பணம் கொடுத்தோம், ஃபீஸ் கட்டினோம், புத்தகங்கள் வாங்கி கொடுத்தோம், ஆடைகள் வாங்கி கொடுத்தோம், ஹாஸ்டலிலே சேர்த்தோம் அல்லது கல்லூரிக்கு அனுப்புகிறோம் என்று இருந்து விடுகிறார்கள். இன்று சமூக சீர்கேடுகளிலே, அனாச்சாரங்களிலே ஒழுங்கீனங்கள் மலிந்துவிட்ட இந்த சூழ்நிலையிலே ஒரு கல்லூரியிலே சாதாரண டிகிரி, ஒரு BA degree, ஒரு பேச்சுலர் டிகிரி படிக்கும் போதே 10க்கும் மேற்பட்ட பெண்களோடு தொடர்புடையவனாக அந்த மாணவன் மாறிக்கொண்டிருக்கிறான். அல்லாஹ் யாரை பாதுகாத்தானோ அவர்களை தவிர, அல்லாஹ் யார் மீது அருள் புரிந்தானோ அவர்களை தவிர. ஒரு மாணவன் ஒழுக்கம் உள்ளவனாக இருந்தாலும் கூட அவனோடு படிக்கக்கூடிய அந்த சக மாணவிகள், இந்த கோ எஜுகேஷன் என்ற கல்வி இருக்கிறது, இந்த கல்வி முறை இருக்கிறது. காபிர்கள் மேலை நாடுகளிலே LKG கூட கோ எஜுகேஷன் வைக்கக்கூடாது என்ற அளவிற்கு ஐரோப்பிய நாடுகளிலே இன்று குரல் எழுப்பிவிட்டது. சிறுவன் கூட ஒரு சிறுமியை பலாத்காரம் செய்கிறான், இச்சையோடு முத்தமிடுகிறான். அந்த அளவுக்கு கெட்டுவிட்ட காரணத்தால் பாலர் பள்ளிகளிலே கூட கோ எஜுகேஷன் கூடாது என்று பெல்ஜியம், நியூசிலாந்து போன்ற நாடுகளிலே குரல் கொடுக்கக்கூடிய மக்கள் உருவாகிவிட்டார்கள்.
எந்த ஒரு கலாச்சாரத்தை அவர்கள் துப்பி விட்டார்களோ, எந்த ஒரு கலாச்சாரத்தை அவர்கள் வாந்தி எடுக்கிறார்களோ, அந்த கலாச்சாரத்தை இந்த சமுதாயம் நக்க பார்க்கிறது. பாலியல் கல்வி இது வேண்டாம், சமுதாயத்தை சீரழித்து விட்டது. ஒவ்வொரு ஆண்டிலும் அமெரிக்காவிலே மட்டும் குறைந்தது 1 லட்சம், குறைந்தது 1 லட்சம் 13லிருந்து 16 வயது சிறுமிகள், குறைந்தது 1 லட்சம் சிறுமிகள் அபார்ஷன் செய்யப்படுகிறார்கள் பள்ளிக்கூடங்களிலே. ஐரோப்பிய நாடுகளிலே, லண்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகளிலே குறைந்தது 80,000 சிறுமிகள் 13 வயதிலே 13 வயதை அடைந்தவர்கள் அபார்ஷன் செய்யப்படுகிறார்கள். ஐரோப்பிய நாடுகளிலே பள்ளிக்கூடங்களிலே அங்கே ஒரு கிளினிக், ஒரு டிஸ்பென்சரி இருக்கும். எதற்கு தெரியுமா? உனக்கு இந்த மாதம் மென்சஸ் வரவில்லை என்று சொன்னால் நீ உனது பெற்றோரிடத்தில் சொல்லிவிடாதே, எங்களை அணுகு, பிரச்சனையை சுமூகமாக முடித்து விடுகிறது என்று பள்ளி நிர்வாகம் சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது? பள்ளி நிர்வாகம் சொல்லுகிறது. கேவலம் அந்த பாலியல் கல்வியை அந்த பிஞ்சு உள்ளங்களுக்கு போதிக்கும் போது என்ன நடக்கிறது தெரியுமா? அசிங்கம் சொல்வதற்கே வெட்கமாக இருக்கிறது. ஆசிரியர்கள் வகுப்பறையை விட்டு சென்று விட்டால் அதை மாணவர்கள் வகுப்பிலே நடத்தி பார்க்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. இன்று சமுதாயம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? திரும்ப வருவோம். அந்த சக மாணவிகள் சினிமாக்களை பார்த்து வாழ்ந்தவர்கள், சீரியல்களை பார்த்து வாழ்ந்தவர்கள், காதல் என்ற பெயரிலே அந்நிய ஆண்களோடு ஓடுவது, அந்நிய ஆண்களோடு பழகுவது, அவர்களோடு பேசுவது, அவர்களோடு தனிமையிலே இருப்பது, இதெல்லாம் வாழ்க்கைக்கு தேவை, இதெல்லாம் வாழ்க்கையின் உரிமை என்று போதிக்கப்படுகிறது. எது? அசிங்கங்கள், ஆபாசங்கள், அனாச்சாரங்கள், கற்பை விலை பேசுவது, கற்பை விலை பேசுவது, இவையெல்லாம் தனி மனிதனின் சுதந்திரம் என்று சொல்லப்பட்டு தனி மனிதனின் உரிமை என்று போதிக்கப்பட்ட காரணத்தால் ஒரு பெண் யாரோடு வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் பேசலாம், எங்கே வேண்டுமானாலும் தனியாக சந்திக்கலாம், இதுதான் பெண் உரிமை என்று தவறான முறையிலே, அசிங்கமான முறையிலே, அநாகரிகமான முறையிலே போதிக்கப்படுகிற அந்த சினிமாவை பார்த்து பார்த்து வளர்ந்த, பார்த்து பார்த்து வளர்ந்த நமது முஸ்லிம் பெண்கள், காபிர்களை விட்டு விடுங்கள், அவர்களுக்கு மார்க்கம் இல்லை, அவர்களுக்கு கொள்கை இல்லை, அவர்களுக்கு வேதம் இல்லை, அவர்களுக்கு நபியின் ஒழுக்கம் இல்லை, அவர்களுக்கு இரையச்சம் இல்லை, மறுமை என்ற ஒரு வீடு அவர்களுக்கு இல்லை, விசாரணை என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இல்லை, சொர்க்கம் நரகம் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இல்லை. முஸ்லிம் பெண்கள், முஸ்லிம் பெண்கள் நமது சமுதாய சகோதரிகள், முஸ்லிம் பிள்ளைகளோடு மட்டுமல்ல அந்நிய ஆண்களோடு ஓடுகிறார்கள்.
காவல் என்று சொல்லுகிறார்கள். ஏன் இன்றைய காலகட்டத்திலே நிலைமை எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால், ஒரு காலகட்டத்திலே முஸ்லிம் அல்லாதவர்கள் இஸ்லாமிற்குள் நுழைந்து கொண்டிருந்தார்கள். என் தாய்மார்களே, உங்கள் பிள்ளைகளை கண்காணியுங்கள். அவர்கள் எங்கே செல்கிறார்கள், யாரோடு பேசுகிறார்கள், யாரோடு அவர்களுடைய தொடர்பு இருக்கிறது என்பதை நீங்கள் கண்காணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இறையச்சத்தை அவர்களுக்கு போதித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஒன்றை சொல்கிறேன், தயவு செய்து உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த செல்போனை மட்டும் கொடுத்து விடாதீர்கள். அவர்கள் திருமணம் முடிகிறவர்கள், அவர்கள் திருமணம் முடித்து கணவனை கரம் பிடிக்கிற வரை அவர்களுக்கு இந்த செல்போனை கொடுத்து விடாதீர்கள். வீட்டிலே செல்போன்களை பயன்படுத்துவதற்கு ஒரு கண்டிப்பான ஒரு முறையை வகுங்கள். லேண்ட்லைன், அந்த லேண்ட்லைனுக்கு என்ன சொல்றது தமிழ்ல? லேண்ட்லைன் சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும். லேண்ட்லைன், அந்த ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்களேன் தமிழ்ல. தொலைபேசி தான் எல்லாம் தொலைபேசி, வீட்டு தொலைபேசி, லேண்ட்லைன், தரை வழி தொலைபேசி. அந்த லயனை தவிர வீட்டிலே வேறொன்றை நீங்கள் பயன்படுத்தாதீர்கள். அதுவும் குறிப்பாக கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய பெண்கள் என்றால் அவர்கள் நல்லவர்கள் தான். யார்? பெண்கள் நல்லவர்கள் தான். ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள், ஒன்றை கவனித்துக் கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். ஒரு ஆண் கெட்டவராக மாறிவிட்டால் அது போன்றுதான் ஒரு பெண் கெட்டவராக மாறிவிட்டால், ஒரு ஆண் கெட்டவராக மாறிவிட்டால் நயமாக பேசி எப்படி வேண்டுமானாலும், எத்தனை பெண்களை வேண்டுமானாலும், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கெடுக்கக்கூடிய ஆற்றலை இன்று இந்த தொலைபேசியின் வழியாக பெறுகிறார். சமுதாயத்திலே வழிகட்டு போன, சீரழிந்து போன பெண்களின் பட்டியலை எடுத்து போனால் அவர்களுடைய சீரழிவின் தொடக்கம் எங்கிருந்து ஆரம்பமானது என்று பார்த்தால் இந்த தொலைபேசி தான். இந்த தொலைபேசியின் வழியாகத்தான் வீட்டுக்குள்ளே ஒரு அந்நிய ஆண் உள்ளே வருகிறான், அந்த பெண்ணோடு பேசுகிறான், அந்த பெண்ணோடு தொடர்பு கொள்கிறான், அந்த பெண்ணை வெளியே அழைக்கிறான். இது போன்று ஒரு ஆண் கெடும் போது ஏற பல பெண்களை அவன் கெடுக்கிறான். அப்படித்தான் ஒரு பெண் கெடும் போது. எனவேதான் நம்முடைய மார்க்கம், நமது தீன், அல்லாஹ்வுடைய இந்த கோட்பாடு இந்த தடையை விதிக்கிறது. வகுல்லில் முஃமினீன் யகுல்லு மின் அப்சாரிஹிம் வயஹ்ஃபது ஃபுரூஜஹும். மீண்டும் அல்லாஹ் சொல்கிறார், வகுல்லில் முஃமினாத் வகுல்லில் முஃமினாத் யகுல்ன மின் அப்சாரிஹின்ன வயஹ்ஃபதுன ஃபுரூஜஹுன்ன. சூரத்து நூரை எடுத்து படித்து பாருங்கள், 24வது அத்தியாயம். என் சகோதரிகளே, தாய்மார்களே, உங்களுக்காக வேண்டிய ஒழுக்கங்களின் பட்டியல்களை அல்லாஹ் சொல்கிறார். சூரத்து நிசாவை படித்து பாருங்கள், 4வது அத்தியாயத்தை படித்து பாருங்கள். சூரத்து நூர் 24வது அத்தியாயத்தை படியுங்கள். சூரத்துல் அஹ்ஸாப் 33வது அத்தியாயத்தை படிங்கள். பெண்களின் ஒழுக்கங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆண்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான், என்ன சொல்கிறான்? நீங்கள் கண்களுக்கு பர்தா போடுங்கள். பெண்களுக்கும் என்ன சொல்கிறான்? வகுல்லில் முஃமினாத்தி யக்துல்ன மின் அப்சாரிஹின்ன. பெண்களே, உங்கள் கண்களுக்கு பர்தா போடுங்கள். ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இன்று சில பெண்கள் கொஞ்சம் படிச்ச உடனே அறிவு கொஞ்சம் முத்தி போயிடுது. எப்படி? படிச்ச உடனே அறிவு வளரணும். அறிவு முத்துறதுனா என்ன? ஒரு தேங்காய் முத்துனா நீங்க வாங்குவீங்களா? ஒரு பழம் முத்தி போச்சுன்னா வாங்குவீங்களா? வாங்க மாட்டீங்க. அறிவு முத்தி விட்டது என்று சொன்னால் என்ன? தவறாக சிந்திக்க தூண்டுகிறது, மாற்றமாக சிந்திக்க தூண்டுகிறது. இந்த சமுதாயத்தில் நான் கல்வியை மறுக்கவில்லை, கல்வியை எதிர்க்கவில்லை. கல்வி என்ற பெயரில் இஸ்லாமை எதிர்ப்பதை எதிர்க்கிறேன். அல்லாஹ்வின் சட்டத்தோடு போரிடுவதை எதிர்க்கிறேன். நீ படித்தால், நீ பட்டதாரியாக மாறினால் உனது ரப்புக்கு மாறு செய்வதற்கு அல்ல, உனது ரப்புடைய சட்டங்களை எதிர்ப்பதற்கு அல்ல. நீ ஒரு முஸ்லிம், உனது ரப்புடைய சட்டத்தை பேணி பின்பற்றி அதன்படி நடந்து பிறருக்கு போதிப்பதற்கு. சில படித்த பெண்கள் அல்லது படித்த ஆண்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? என்னங்க நீங்க ரொம்ப ஹிஜாபு பர்தா பர்தான்னு பேசுறீங்க, பர்தா போட்ட பெண்களுடைய லட்சணத்தை பாருங்களேன். என்ன சொல்கிறார்கள்? பர்தா போட்ட லட்சணத்தை பாருங்களேன், பர்தா போட்ட பெண்கள் எல்லாம் யோக்கியமா? எத்தனை பேர் பர்தாவை எது எதுக்கு பயன்படுத்துறாங்க தெரியுமா? எப்படி பர்தா போட்டுக்கிட்டு என்னென்ன செய்யறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல இன்னொரு கூட்டம் வரும். என்ன நீங்க தாடி வைக்க சொல்றீங்க, தொப்பி போட சொல்றீங்க, தாடி வச்சவங்க எல்லாம் யோக்கியமா? தாடி வச்ச பேர் எவ்வளவு பேர் ஏமாத்துறாங்க தெரியுமா? தொப்பி போட்டவங்க எல்லாம் அவங்களுக்கு தொப்பி போட்டது மட்டுமல்ல, நிறைய பேருக்கு தொப்பி போட்டாங்க, அதனால நான் தொப்பி போட மாட்டேன், அதனால நான் தாடி வைக்க மாட்டேன். எப்படி பேசுகிறார்கள்? நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? இது இவர்கள் பேசவில்லை, இவர்களின் நாவிலே சைத்தான் பேசுகிறார். இவர்களின் நாவிலே இப்லீஸ் பேசுகிறான். அல்லாஹ்வின் சட்டத்தோடு மார்க்க கலாச்சாரத்தோடு விளையாடுவதற்குண்டான அந்த சைத்தானிய சிந்தனைகளை இப்லீஸ் இவர்களுக்கு ஓதுகிறான். நான் கேட்கிறேன், புர்கா அணிந்தவர்கள், ஹிஜாப் அணிந்தவர்களில் சிலர் தவறாக நடக்கிறார்கள் என்றால், சிலர் தவறாக நடக்கிறார்கள் என்றால், நீங்கள் ஒழுக்கம் உள்ளவர்கள், நீங்கள் கற்புள்ளவர்கள், நீங்கள் சட்டங்களை பேணக்கூடியவர்கள், எனவே உங்களுக்கு ஹிஜாபு தேவையில்லை என்று சொல்வதா? அல்லது ஹிஜாபை பேணி ஒழுக்கம் உள்ளவர்கள் ஹிஜாபை இப்படித்தான் பேண வேண்டும், ஹிஜாபை பேணக்கூடியவர்கள் இப்படி ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்று அவர்களுக்கு போதிப்பதா?
எப்படி ஹிஜாபை பேணக்கூடியவர்களிடத்திலே ஒழுங்கீனத்தை சுட்டி காண்பித்து அதில் உள்ள தவறுகளை களைவதா, அல்லது சிலர் செய்கிற காரணத்தால் எனக்கு ஹிஜாபே தேவையில்லை என்று சொல்வதா? தாடி வைத்தவர்களிலே சிலர் தவறு செய்கிறார்கள் என்றால் அந்த தவறை திருத்த வேண்டுமே தவிர, நல்லவனாக இருந்தால் போதும் எனக்கு இந்த ஆடை வெளி தோற்றமில்லை என்று சொன்னால் இது எதை காட்டுகிறது? அவர்கள் சமுதாயத்தை விட்டு வெளியேற நினைக்கிறார்கள் என்பதை காட்டுகிறது. சமுதாயத்தின் கலாச்சாரத்தை விட்டு வெளியே செல்ல நினைக்கிறார்கள். தங்களுக்கு அல்லாஹும் ரசூலும் போட்ட அந்த பாதுகாப்பு வளையத்தை மீற நினைக்கிறார்கள். மன இச்சையின் பாதையிலே நடக்க விரும்புகிறார்கள் என்றுதான் சொல்லப்படும். ஆகவேதான் கண்ணியத்திற்குரியவர்களே, Quran அப்படி நமக்கு சொல்லுகிறது. இன்று இந்த சமுதாயத்திலே சினிமாவும் சீரியல்களும் ஆண் வாலிபர்களிடத்திலே பெண்களிடத்திலே இருக்கின்ற அத்தனை வெட்க உணர்வுகளையும் குழி தோண்டி புதைத்து விட்டது. அவர்களுடைய மான உணர்வுகளை, அவர்களுடைய இறை அச்சத்தை அடியோடு வேரறுத்து விட்டது. சமுதாயத்தில் அன்றாடம் நடக்கக்கூடிய சீரழிவுகளை பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால், பிறந்ததிலிருந்து குடும்பமாக அதை பார்த்து பார்த்து வளர்ந்து வந்த அந்த வாலிப பெண் என்ன ஆகுவாள்? சின்ன பிள்ளையிலிருந்து ஒரு அம்மா சொல்லி கொடுக்குறாங்க, உனக்கு யாரு ஆடுறது பிடிக்கும்னு கேட்கிறாங்க. ஒரு சிறு குழந்தை இடத்திலே ஒரு தாய் கேட்கிறார், அல்லது ஒரு தந்தை கேட்கிறார், அல்லது ஒரு மாமன் கேட்கிறார். இப்படி கலாச்சாரமாக குடும்பமாக சேர்ந்து சின்ன வயதிலிருந்தே அதை பார்த்து பார்த்து வாழ்ந்து வரக்கூடிய அந்த ஆண் வாலிபன் அல்லது அந்த வாலிபி, அந்த வாலிப பெண் என்ன செய்வார்? ஓஹோ, இப்படித்தான் நாமும் இருக்க வேண்டும். அதற்கு பிறகு அந்த பெண்ணு வேற யாரையோடையாவது ஓடி போனதுக்கு பிறகு தலையில மண்ணை அள்ளி போட்டுப்பான். என் புள்ள ஓடி போயிட்டா, என் புள்ள ஓடி போயிட்டா, என் பையன் ஓடி போயிட்டா. நான் ஒன்றை சொல்லிக் கொண்டிருந்தேன், அதன் தொடரிலே ஆரம்பித்தேன். முன்பெல்லாம் முஷ்ரிக்குகள் காபிர்கள் இஸ்லாத்திற்கு வந்து கொண்டிருந்தார்கள். இன்று சென்னையினுடைய கஜெட் புத்தகத்தை பார்த்தால் கண்ணீர் வடிக்க வேண்டும். முஸ்லிம் பெண்கள், இஸ்லாமிய பெண்கள், அவர்கள் அணிந்த ஹிஜாபுக்கு என்ன அர்த்தம்? அவர்கள் தொழுத தொழுகைக்கு என்ன அர்த்தம்? காரணம், உணர்வு இல்லாமல், புரியுதல் இல்லாமல், விளக்கம் இல்லாமல் அவற்றை எல்லாம் செய்தார்கள் என்றுதான் தெரிகிறது. காலேஜ் படிக்கும் போது ஃபைனல் இயர் முடிச்சுட்டு புள்ள வீட்டுக்கு வருவான்னு பார்த்தா எங்கேயோ போயிட்டான். கடைசியில தேடி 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 போனா புள்ளைய பார்த்தா பொட்டு வச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறான். ஹிஜாபை காணவில்லை, இஸ்லாமிய அடையாளங்களை காணவில்லை. கூப்பிட்டால் எனக்கு நீங்கள் வேண்டாம், ஸ்டேஷனுக்கு சென்றால் எனக்கு அத்தா அம்மா வேண்டாம், மார்க்கம் தீன் என்று சொன்னால் அதுவும் எனக்கு வேண்டாம், இவனோடு நான் இந்துவாகவே ஓடுகிறேன் என்று சொல்கிறார்.
20 வயது வரை வளர்க்கப்பட்ட ஒரு முஸ்லிமான பெண் இந்த அளவு செல்கிறாள் என்றால் அவள் மீது குற்றமில்லை. அவள் மீது இப்போது உடனடியாக குற்றம் சுமத்தாதீர்கள். யாரை குற்றம் சுமத்துங்கள்? அவர்களுடைய தாய் தந்தையை கசையில் அடியுங்கள். யாரை? யாரை? அந்த பிள்ளையை பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு கசையடி கொடுக்க வேண்டும். அந்த முஹல்லாவுடைய முத்தவல்லிக்கு கொடுக்க வேண்டும். அந்த முஹல்லாவுடைய ஜமாத்துகளுக்கு கொடுக்க வேண்டும். ஒரு முஹல்லாவிலே ஒரு முஸ்லிமான பெண் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவளுக்கு மார்க்க கல்விக்கு என்ன ஏற்பாடு செய்தீர்கள்? அவளுக்கு இறையச்சத்திற்கு என்ன ஏற்பாடு செய்தீர்கள்? முஹல்லாவிலே எதற்கெல்லாம் கட்டுப்பாடு விதிக்கிறோம்? எவ்வளவு கட்டுப்பாடு வைத்திருக்கிறோம்? முஸ்லிம்கள் வீட்டிலே சினிமா பார்க்க கூடாது, டிவிகளிலே அவர்கள் இந்த சீரியல்களை பார்க்க கூடாது. ஏன் கட்டுப்பாடு போடக்கூடாது? தவறான ஒன்றா? எதற்கெல்லாம் 10 ரூபாய் சந்தா கொடுக்காததுனால நீ ரிஜிஸ்டர் புக்கு தர மாட்டேங்கிறாங்க. 10 ரூபாய் சந்தா தராததுனால கபிரிஸ்தான்ல மையத்தை அடக்க விட மாட்டேன் என்கிறார்கள், மறுக்கிறார்கள். பெரும் பாவங்கள். எப்படி மது பெரும் பாவமோ, எப்படி விபச்சாரம் பெரும் பாவமோ, எப்படி வரதட்சணை பெரும் பாவமோ, அது போன்று பெரும் பாவம் முஸ்லிம்களுடைய குடும்பங்களிலே அன்றாடம் நடந்து கொண்டே இருக்கிறது. இதை தடுப்பதற்கு மஸ்ஜிதிலே ஒரு பொறுப்பு இல்லை, மஸ்ஜிதிலே இதற்கு ஒரு நிர்வாகம் இல்லை. இதெல்லாம் அவங்கவுங்க விருப்பம். எப்படி அவங்கவுங்க விருப்பம் ஓட முடியும்? நாளைக்கு இந்த சமுதாயம் சீர்கெட்டு, இந்த சமுதாயம் சீரழிந்து விடும் போது என்ன செய்வது அதற்கு பிறகு என்று சொல்கிறோம். மஸ்ஜிதுக்கு வரும்போது தொப்பி போட்டுட்டு வாங்கன்னு சொல்றாங்க. மஸ்ஜிதுக்கு வரும்போது தொப்பி போட்டுட்டு வாங்க. சரி, நல்ல காரியம் தான். நான் என்ன கேட்கிறேன், அவன் பார்ப்பதெல்லாம் தொப்பி இல்லாத மக்கள். எதிலே? சினிமாவிலே, சீரியல்கள், கிறுக்குத்தனமான கிராப்பு வெட்டி கொண்டிருப்பது, பைத்தியக்காரத்தனமாக முடியை வெட்டி கொண்டிருப்பதும், கேவலமாக அந்த மேற்கத்திய மக்கள் நாய்களைப் போல மிருகங்களைப் போல தங்களது சிகை அலங்காரம் செய்து கொள்வதை பார்த்து பார்த்து வாழ்ந்து வந்த வாலிபன் தொப்பி அணிவானா? ஆலிம்களை பார்த்தால், சாலிஹீன்களை பார்த்தால், அவர்களின் அறிவுரைகளை கேட்டால் அவனுக்கு தொப்பி மேல ஆசை வரும், அவனுக்கு நல்ல ஆடையின் மீது ஆசை வரும். அப்படித்தானே? யாரை பார்க்கிறார்களோ அவர்களை போன்று, யாரின் மீது அவர்கள் நேசம் கொள்கிறார்களோ அவர்களை போன்று வாழ நினைப்பார்கள். இவன் பார்ப்பதெல்லாம் எப்படி? பைத்தியக்காரனாக நடிப்பவர்களை பார்க்கிறான். இன்று பாருங்கள், முன்னாடி நான் ஏற்கனவே இதை உங்களுக்கு சொன்னேன். ஆடை அலங்காரங்களை இன்று நிர்வகிப்பவர்கள் யார்? அதை நிர்ணயிப்பவர்கள் யார்? சினிமாக்காரர்கள். அவன் எப்படி பேண்ட் போடுறானோ இவனை அப்படியே பேண்ட் போடுவான். அவன் ரோட்டை கூட்டுற மாதிரி போட்டா இவன் ரோட்டை கூட்டுற மாதிரி போட்டுவான். அவன், நான் விவரமாக சொல்ல விரும்பவில்லை.
இந்த ஒரு நாடு ஒன்று இருக்கு, அந்த நாட்டுல மாடு மேய்க்கிறவங்க, அந்த நாட்டுல எருமை மாடு மேய்க்கிறவங்க, அந்த நாட்டுல உள்ள அந்த காட்டுல உள்ள மக்கள் போடக்கூடிய அந்த ஆடையை இன்னைக்கு எல்லாரும் ரொம்ப ஃபேமஸா போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு புரிஞ்சிடும். யாருங்க? அந்த நாட்டுல உள்ள ஒரு நாட்டுல உள்ள காட்டு மிராண்டிகள். அந்த நாட்டுல அவங்களுக்கு என்ன பேரு? காட்டு மிராண்டிகள், மாடு மேய்ப்பவர்கள், இவர்களெல்லாம் இடையர்கள் என்று அந்த நாட்டால கல்வி இல்லாதவர்கள் என்று ஒதுக்கி வைக்கப்பட்டாங்களா இல்லையா? அவங்க Dress தான் இன்னைக்கு முஸ்லீம் வாலிபர்களுக்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸான Dress. முன்னாடி எல்லாம் ஆடை உடலை மறைப்பதற்காக உடுத்திக் கொண்டிருந்தார்கள். இன்று அந்த ஆடையை கிழித்துக் கொண்டு உடலை பார் என்று விடுத்துகிறார்கள். ஆடையை கிழித்துக் கொண்டு முன்னாடி எல்லாம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் தொப்புளுக்கு மேல வரைக்கும் பேண்ட் போடுவோம். பேண்ட் போடும்போது தைப்பார்கள், சொல்லுவாங்க, தொப்புளுக்கு மேல அந்த பேண்ட் இருக்கும். தண்ணி குடிச்சுக்கணும். உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.